Hi hello, after very long கேப்க்கு அப்புறமா ஸோ நாங்கள் ஒரு சின்ன வீடியோ ரெசிபி எடுத்திருக்கோம். ஸோ எதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, குதிரைவாலி அரிசியில் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். 3 டம்ளர் அளவு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்காங்க அம்மா. ஸோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வெள்ளை உளுந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு வெந்தயம். ஸோ இந்த 3 பொருள் மட்டும்தான் இட்லி சுடுறதுக்கு தேவை. இதில் எந்த அரிசியும் ஆட் பண்ணல. ஸோ இது மூணுத்தையுமே ஒரு 3 மணி நேரம் இல்லை ஒரு 4 ஹார்ஸ் 3 ஹார்ஸ் நல்லா ஊற விட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம இட்லி அரைக்கிற மாதிரி நைட் அரைச்சிட்டு மார்னிங் எழுஞ்சி இட்லி சுடுற மாதிரி தான் சேம் ப்ராசஸ். ஸோ இதை நாங்கள் நைட்டே வந்து ஊற வச்சு அரைச்சிக்கிட்டோம். ஸோ அரைக்கிற வீடியோ வந்து எடுக்க முடியல, ஸோ மிஸ் ஆகிடுச்சி. இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னா அம்மா வந்து அதில் அந்த மாவில் வந்து இட்லி தட்டில் இட்லி ஊற்றுறாங்க. ஸோ இப்போது இதில் இட்லி விட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது வந்து நார்மலாகவே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட் வைஸும் நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லிக்கு வந்து நாங்கள் வந்து வெங்காய சட்னி வச்சுருந்தோம். ஸோ வெங்காய சட்னி அப்புறம் பூண்டு தூள். ஸோ இது நல்லா இருந்தது. இதோட சைடிஷும் நல்லா இருந்தது, டேஸ்ட் வைஸும் நல்லா இருந்தது, நல்லா சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.